வணக்கம், இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 29/2/2024 மாசி மாதத்தின் 17ஆம் நாள் வியாழக்கிழமை அதிகாலை 2:33 பிறகு பஞ்சமி திதியானது ஆரம்பமாகுது. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யும் முறை பற்றி நமது சேனல்ல ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். அந்த ஆடியோ லிங்க் இந்த ஆடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கிறேன். தவறாமல் பார்த்து வாராகி தேவி வழிபாடு செய்யுங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். பஞ்சமி திதி வாராகி தேவி வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாள். இந்த நாள்ல அந்த வழிபாட்டின் முக்கியத்துவமே பார்த்தீங்க அப்படின்னா தீபம் ஏற்றுவதுதான். வாராகி தேவி சிலை வீட்டில் இல்லைனாலும் பரவாயில்ல, போட்டோ இல்லைனாலும் பரவாயில்ல, தீப ஒளியில் வாராகி தேவியை நிச்சயம் காண முடியும். ஏன்னா தீப வழிபாடு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது பஞ்சமி திதி வழிபாட்டுல. வாராகி தேவி வழிபாட்டுக்கும் இந்த தீப வழிபாடு தான் ரொம்ப முக்கியமானது. தீபம் ஏற்றும் முறை நீங்க 5 அகல் விளக்குல ஏற்றினாலும் சரி, தேங்காய் தீபம் ஏற்றினாலும் சரி, ரெண்டுமே சாத்தியம் இல்லைங்க. சில சூழ்நிலை காரணமாக எப்போதும் போல நான் ஒரு அகல் விளக்கு தான் ஏற்றினேன் அப்படின்னாலும் சரிங்க, அந்த விளக்குல இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்துக்கோங்க. மகாலட்சுமி தாயார் உங்க வீட்டுல நிரந்தரமாக குடியிருப்பாங்க. திருமாலின் அம்சமானவர் வாராகி தேவி, திருமாலின் திருமார்பில் வீற்றிருப்பவர் மகாலட்சுமி தேவி. இவங்க ரெண்டு பேர் அருளுமே பெறுவதற்கு பஞ்சமி திதி ரொம்ப ரொம்ப சிறப்பான திதி. இந்த நாள்ல நெய் ஊற்றி தீபம் ஏற்றினாலும் சரி, நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றினாலும் சரி, இல்லை நான் மூன்றையுமே ஊத்தி தீபம் ஏற்ற சொல்லியிருக்கிறேன். அதாவது நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இது மூன்றையுமே கலந்து தீபம் ஏற்றணும் அப்படின்னு ஒரு வழிபாடு சொல்லியிருக்கேன். இதுல நீங்க எந்த முறையை பின்பற்றினாலும் சரிங்க, அதுல கொஞ்சமா வெட்டி வேர் இருக்கு இல்லைங்களா, அந்த வெட்டி வேரை சிறிய துண்டுகளாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு தீபம் ஏத்துங்க. நீங்க வழிபாடெல்லாம் செய்து முடித்த பிறகு ஒரு முக்கியமான தாந்திரிக பரிகாரம் இருக்கு. அந்த பரிகாரத்துக்கு இந்த வெட்டி வேர் கண்டிப்பா உங்களுக்கு தேவைப்படும். அந்த வெட்டி வேரை வழிபாடு முடிந்த பிறகு என்ன செய்யணும் அப்படிங்கறத நான் தனி பதிவா பதிவு செய்யறேன். வெட்டி வேர் மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ணமான அருளை உங்களுக்கு நிச்சயமாக பெற்றுக் கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றல் சக்தியை அதிகரிக்க செய்யும். தவறாம வெட்டி வேர் போட்டு தீபம் ஏத்துங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.